சுகாதாரத்துறை கண்ணாடி போட சொல்லுதா? நீங்க எல்லாமே தவறா பேசுறீங்க. சுகாதாரத்துறை தமிழக அரசு மருத்துவமனைகள்ல வெறும் அலோபதி கேம்ப் மட்டுமா வச்சிருக்குது? சித்தா இல்லங்க, அங்கெல்லாம் கண்ணாடியா போட சொல்றாங்க.
ஆமா இருக்கு.
கண்ணாடி போடாமலே கண் பார்வையை தெளிய வைக்கக்கூடிய மருந்து கொடுக்கப்படுங்க சித்தால. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
இப்ப அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, என்னன்னா கண்ணாடி போட வேண்டிய அவசியம் இல்லை, அது இயற்கைக்கு மாறானதுன்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டுட்டு கண்ணாடி போட்டுக்கிற குழந்தைங்க கண்ணாடி கேட்ட சொல்லிட்டாங்க பேரண்ட்ஸ். அந்த குழந்தைங்களுக்கு ஆம்பிளியோபியா எனப்படும் சோம்பேறிக்கண் ஒரு நிலை வந்ததுன்னா அதை நீங்க அதுக்கப்புறம் எந்த மருத்துவம் பண்ணாலும் திரும்ப கொண்டு வர முடியாது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இப்ப நான் வந்து எனக்கு அந்த விஷயத்தை பத்தி முழுக்க தெரியும். அந்த விஷயம் அவர் சொல்வது தவறு என்பது எனக்கு தெரிகிறது. நமக்கு நன்றாக தெரிஞ்ச ஒரு விஷயத்திலே இவ்வளவு தவறு சொல்லும் போது அவர் சொல்ற மற்ற விஷயங்களை என்னால் எடுத்துக்கொள்ள முடியவில்லை.
உலக சுகாதார அமைப்பு வந்து ஒரு 112 மருத்துவ முறைகளை அங்கீகரிச்சிருக்கு. உலக சுகாதார அமைப்பெல்லாம் நான் மதிக்கிறது இல்லை, ஆனா அதை மதிக்கிறவங்க இருக்கிறதுனால சொல்றேன். இங்க உட்கார்ந்து இருக்கிறவர் கண்ணாடி போட்டுட்டு இருந்தாரு பல ஆண்டுகளா. இப்ப அவர் கண்ணாடி இல்லாம படிக்கிறாரு, பாக்குறாரு, இரவுல கார் ஓட்டுறாரு. இது மாதிரி நான் எத்தனை குழந்தைகளை உங்கள்கிட்ட காட்டணும்?
தயவு செஞ்சு அதை நீங்க அறிவியல் பூர்வமா நிரூபிச்சீங்கன்னா, இல்ல இல்ல
ஐயா இருங்க, அறிவியல் பூர்வம்னா என்ன? கண்ணாடி இல்லாம படிக்கிறாருங்க, வேற என்ன நிரூபணம் வேணும் உங்களுக்கு?
அந்த
நான் விகடன்ல எழுதும்போது கூட ஒவ்வொரு தடவையும் சொல்லுவேன், இதெல்லாம் நீங்க மருத்துவ குறிப்பா பயன்படுத்தாதீங்க, அப்படி எல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, மருந்தெல்லாம் கிடையாது, டயபெட்டிஸ்க்கு மருந்து கிடையாது,
என்னென்ன சொல்றான் பாருங்க.
வாழ்க்கை முறையை சரியா வச்சுக்கோங்க அப்படின்னு அந்த வாழ்க்கை முறையை தான் சொல்லி கொடுக்குறேன். இவர் சொல்ற குறிப்பிட்ட இதுலயும் அது சொல்லியிருக்கு. இரவு நேரத்துல கண்ணு முழிக்காதீங்க, அதிகமா டிவி பார்க்காதீங்க, அதிகமா இந்த எல்இடி
ஆனா பெரும்பான்மையான இங்கிலீஷ் அலோபதி டாக்டர்ஸுமே கூட லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணி சரியா வந்தாலும் சொல்றாங்க.
அதை சொல்லணும், அதை தான் சொல்ல சொல்றோம், அதை சொல்லுங்கன்னு தான் சொல்றோம்.
ஓகே.